kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதி மேமாலூர் கிராமத்துல தேர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்குதுங்க. அந்த தேர் திருவிழா தான் நீங்க பார்க்க போறீங்க. மறக்காம நம்ம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணுங்க. நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர் வந்து பாத்தீங்கன்னா வடம்புடிச்சு தான் எடுத்துட்டு போவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா தோல் மேல வச்சு இந்த வீதி உலா வந்துட்டு இருக்காங்க. பெண்கள் முதற்கொண்டு இந்த தேர் திருவிழாவை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. காலகாலமா இந்த தேர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கு. உங்க ஊர்லயும் இந்த மாதிரி தேர் திருவிழா நடக்குதா நடத்தி மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்று மேமாலூர் கிராமத்தில் தூய கார்மேல் அன்னை ஆலயம் திருவிழா நடைபெற்று முடிகிறது. இரவு 12 மணி முதல் விடிய காலை 10 மணிக்கு தேர் இறங்கியது. தூய கார்மேல் அன்னை ஆலயம் திருவிழா நல்ல முறையில் முடிந்ததுக்காக நீங்க பார்க்குற அந்த தேர் வந்து 65 அடி உயரம், தோள் மேல் சுமந்து மக்கள் நல்ல முறையிலே மகிழ்ச்சியாக தோள் மேலே சுமந்து வந்து இன்று இறக்கி.